இவர் ஆடும் நடின பாடும் அம்பாலம் தன்னில் பாடும் பரமநாதன். நல்ல நடு நடு முடி தங்கிய ஜோதி ஆனந்தமாக நின்றேடு பாடி அந்த ஆதி சக்தி உடனாதிய பாதி
தண்ணி ஊத்தாத.
இவர் ஆடும் நடின பாடும் அம்பாலம் தன்னில் பாடும் பரமநாதன். நல்ல நடு நடு முடிவு தங்கிய ஜோதி ஆனந்தமாக நின்றேடு பாடி இந்த நத்தனரை சங்கி அந்த ஆதி சக்தியுடன் ஆடிய பாடி.
ஐயா அரகர ஓ ஜெகநாதா, ஐயா அரகர ஓ ஜெகநாதா, அடிய நம்மளை தண்ணில் வாழ்ந்து போதா அந்த பரம்பொருள் தேவா, அந்த பார்வதிக்கு இடமாக குத்தி சங்கீதா. அரகரா அரகரா அரகரா. ஐயா பரமகடலே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகமாக வாழ்,
கைலாயநாதா
எக்குறை இல்லாமல் வாழும்படி ஆசீர்வாதம் அளித்திருக்கின்றேன்.
ஆகட்டும்.
அப்பா ஏ பாப்பா ஓடி ஓடி ஓடு.
பரமேசா ஜெகதீசா கைலாய வாசா பரமேசா.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
அவர் திருவண்ணாமலை இருக்குமே சிவபெருமானாச்சே, அவர் பாதத்தை ஒரு பொம்பளை தீண்டி கும்பலாமா?
ஏன் ஏய், பரம கடவுள், பரம கடவுள்.
ஆமா ஆமா, 17 லட்சம் பேரு.
நேற்று பௌர்ணமி, எத்தனை கோடான கோடி ஜனம், முக்காவாசி பொம்பளைக்கு தான்.
ஏய், உங்களுக்கு ஏண்டா அம்மா சந்தேகம்?
அதானே திரு
ஆண்டி பெருத்தது அங்க வந்து பாரு, மலை சுற்றுற வழியில எல்லா சாமியாரும் ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா போயிருப்பான், தனியா இருக்க மாட்டான்.
திரு அண்ணாமலை.
இருக்க மாட்டான்.
அதனால் ஆண்டு பெருத்தது திரு அண்ணாமலை.
அதனால் திருஅண்ணாமலை
ஆமா,
அந்த திரு அண்ணாமலை அமர்ந்திருக்கக்கூடிய என் பெருமான்டா.
கூடிய பரம கடவுள்.
பெண்கள் வந்து போறதா?
வணக்கம் வணக்கம்.
மலை சுத்துறாங்க தான்.
ஆனா எல்லாமே சுத்துறாங்க, அன்னதானம் போடுறாங்க, பேராத்துக்கிறாங்க, இல்ல சொல்ல. இந்த நேரத்துல நீ பொம்பளை, நீ சுத்தமா இருக்கியா?
ஏய், ஆனா பொண்ணு துணை புட்டியாரி பிறந்த புட்டியாரி பையா அஞ்சா நாள் மஞ்சா தேய்ச்சி சுத்தமா தான் இருக்கிறாங்க.
ஐயா சொல்றி முடியாதியா? சுத்தமா இருக்கியா?
ஆமா.
ஏய் நதியாசுரா, வெள்ளத்தால் அறியாது,
ஐயா
வெள்ள தலையார்
வெள்ளத்தால் அழியாது, எந்த
வெண் தண்ணில் வேகாது,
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 வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது,
எந்தனால் கொல்லத்தான் முடியாது,
வேந்தரால் கொல்லத்தான் முடியாது.
ஒருவருக்கு கொடுத்தாலும் நிறையற்றி குறைவிடாது.
நிறைவேறாது.
அது கல்லற்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக.
வெள்ளத்தில்
காவலுக்கு
காவலுக்கும் மிக
அப்பேற்பட்ட கல்வியை கற்றுணர்ந்த என் நாட்டிற்கு பொன்னாடு ஒரு முறையான நமக்கு ஒரு தாய் திருநாடு.
கற்றுணர்ந்த தாய் திருநாடு
இந்த தெருக்கூத்தின் கலை சிகரம் இந்த தேவதானம் பேட்டை.
சிகரம் தேவதான பேட்டை.
ஏன்னு கேட்டா மழை இருந்தாலும் சரி, காற்று இருந்தாலும் சரி,
சரி சரி,
ஆமா,
நாடகம் நடந்தே தீரும்.
நடந்தே தீரும்.
அல்ல நைட்டு பூரா மழை இருந்தா நடக்கும்.
பகல்ல நடக்கும். ஆஹா.
அப்ப இந்த கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த தேவதானம்பேட்டை கிராமத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து தெய்வத்திற்கும் இந்த சபையில் அமர்ந்திருக்கின்ற அருமையின் மாதா பிதா குரு தெய்வம்
தெய்வத்துக்கு தெய்வம்.
தெய்வம்
தாய் தந்தை தமக்கு தமிழ் போல்
தமிழ்
ஆமாங்க, அனைவருக்கும்
அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய விளக்கம் நல்லா விட்டு பாருப்பா.
விளக்கம் எம்ம சொல்லுங்க. சுத்து பார்த்தா பாக்குற ஐயா, பாம்பு குட்டியா மேய்து பாத்து.
வேற என்ன பாம்பு குட்டியா மேய்து பூசி பாட்டையும் கோட்டையும் என்ன பாட்டையும் கோட்டையும் பாம்பு குட்டியாவும் என்ன விளக்கம் என்னன்னு ஒண்ணும் புரியலையே.
ஆளை பார்த்த கூடமா
மேல மேல பார்த்தா யாரோ ஒரு பொம்பளை.
பொம்மையாட்டி உட்காந்து என்ன பட்டை
ஐயா ஒண்ணு விளக்க முடியல. பட்டையும் கொட்டிமா இருக்கீங்க, பாம்பு குட்டிமா இருக்கிறீங்க, யாரு?
என்ன?
நந்தியேஸ்வரா, நான் சங்கர சடாதர மூர்த்தி வந்து சங்கும் தேகத்தில் எங்கும் பேசிட, சங்கும் தேகத்தில் எங்கும் பேசிட, சகலருக்கும் முத்தி மோட்சம். நந்தியேஸ்வரா, இவ்வாறு விளக்கம் புரிகின்றதா?
ஐயா ஒண்ணுமே புரியல ஐயா.
அப்பா, யானை முதல்
ஐயா யானை முதல்
யானை முதல் எறும்பு வரை
எறும்பு வரை அனைத்து ஜீவன்களுக்கும் படி அளக்கு பெருமான்
அனைத்து ஜீவன்களுக்கும் ஐயா படியலுக்கு பரம
பரம கடவுள் நான் தான்.
பரமக்கடவுளாட்டா
இந்த பாவர வழக்குகளுக்கெல்லாம் படியலுக்கு கூடாது நீங்க ஐயா.
ஆமாப்பா.
ஐயா உங்க மேல ஒரு சந்தேகம் ஐயா.
அந்த பரம கடவுள் மேல.
யார் மனுஷன்?
பரமக்கடவுளை எனக்கு சந்தேகம் அதிகம்.
ஆமா,
ஆதியில வந்தவரா, பாதியில வந்தவரா, இப்ப வந்தவரா?
ஆமா,
இந்த மூன்று ஈஸ்வரன்ல எந்த ஈஸ்வரன்?
என்னடா அது?
ஆக சொல்லுங்க.
எனக்கு பெருத்த சந்தேகம். இந்த மூன்று ஈஸ்வரன்ல எந்த ஈஸ்வரன்?
என்ன சார்
ஆதியில வந்த பரமசிவ மரக்கா சொருவி கோபுரளவா போட்டார். ரெண்டாவது வந்த பரமசிவ மரக்கா சொருவி தலைவெட்டி போட்டார். இப்ப வந்த பரமக்கடவுள் கிலோவில கொடுக்கிறார். இப்ப நாலாவது வந்த பரமக்கடவுள் சுமார்ட் கார்டு கொடுத்து அப்படி ஸ்கேன் பண்ண உடனே ஒரு கிலோ சர்க்கரைக்கு 150 சர்க்கரை குறையுது.
இப்ப அவன் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நாளுக்கு நாள்
படி குறைஞ்சு கொண்டே வருகிறது.
25 கிலோ அரிசியில
1.5 கிலோ அரிசி குறையுது.
குறையுது. 10 வத்துப்படியில 5 வத்துப்படி குறையுது.
அப்ப எந்த ஓஹோ,
சிவபெருமான்.
ரேஷனுக்கு போக முடியல.
என் மீது சந்தேகமா?
ஆமாங்க.
பின்ன பெருத்த சந்தேகம்.
சரி விடு. அப்படி என்றால் தம்பி, ஒரு வாரம் என்பது,
7 நாள்,
7 நாள் 30 நாள்
ஒரு மாதம் என்பது, ஒரு வருடம் என்பது,
30 நாள், 365 நாள்.
365 நாள்.
ஓர் யுகம் என்பது.
அதை தெரிஞ்ச நாயாக வர போறோம். 2வது டிகிரி போட்டு எப்படியோ போயிட்டு போனாலும்
ஓஹோ தம்பி, இந்த கலியுகம் 4,32,000 வருஷம்.
4,32,000 வருஷம் இந்த கலியுகம்.
ஆமா, துவாபர யுகம் 8,64,000 வருடம்.
துவாபர யுகம் 8,64,000 வருடம்.
திரேதாயுகம் 12,96,000 வருடம்.
12,96,000 வருடம் யுகம்.
கிரேதாயுகம் 17,28,000 வருடம்.
17,28,000 வருடம்.
தம்பி, இந்த 4 யுகமும் ஒன்றாக கூட்டினால்
4 யுகமும் கூடினால்
ஒன்றாக கூட்டினார்
அதற்கு பெயர் ஓர் சதுர்யுகம்.
பெயர் ஓர் சதுரயுகம்.
அந்த சதுர்யுகம் 1000 கூடினால் அது மகாயுகம்.
அது ஒரு 1000 கூடினால் ஒரு மகா யுகம்.
அப்பொழுதுதான் தேவர்களுக்கு ஒரு
ஏ அப்பா.
அப்பெல்லாம் நம்ம எப்ப பிறக்கிறோம், எப்ப வாழறோம், எப்ப சாகுறோம்? ஒரே வினாடியில் 60 வருஷம், 70 வருஷம், 100 வருஷம் பிறக்கிறோம், வாழறோம், செத்துறோம்.
ஆமா, சாவரம்
ஒரு வினாடி தான்.
அந்த ஒரு நாள் 33 கோடி அவர்கள்,
ஒரு நாள் தேவர்கள்,
தேவர்கள்
44 சிக்குட்டம், அஷ்டவசுக்கள், அஷ்டத்துக்கு பாலர், நவநாத சித்தர்கள், யாவத்தமான பேர்கள் இவ்வளவு காலம் கடந்தால்
ரிஷி கூட்டம், பசுக்கள், பாலர்கள், சித்தர்கள், பேர்களும்
கடந்தால்
ஒரு பெருமாக்கால நீ பார்க்க.
தம்பி, இந்த சிவபெருமானை ஒரு க்ஷணம் பார்க்கலாம்.
ஓஹோ,
ஓஹோ, ஒரு சேனம்.
என்னை பார்ப்பதற்கு இவ்வளவு காலங்கள்.
இவ்வளோ யுகம் காலங்கள்
ஆனால் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை,
முதல் வரை
வரை
யானை முதல்
முதல்
யானை முதல்
எறும்பு வரை
வரை
எறும்பு வரை அனைத்து
அனைத்து ஜீவன்களுக்கும்
ஜீவனலுக்கும்
ஜீவன்களுக்கும்
படியளக்கும் ஒரே பரம கடவுள் நான் ஒருவன்.
கடவுள் தான் ஒருவன் தான்.
ஆங்க ஆங்க
ஆனால் இந்த சிவபெருமான் இந்த திருக்கைலாயம்
ஆஹா ஆஹா ஆஹா
திருகாலத்தில்
திருவண்ணாமலை அமரக்கூடியவன்.
திருவண்ணாமலை. ஆஹா ஓ, எப்படி?
தம்பி, ஒரு தெரியுமா? எனக்கு 2 மனைவி.
ஓ, ரெண்டு பொண்டாட்டி.
எப்படி எப்படிங்க?
எப்படி
தலை மீது ஒருவர், என் சரிகிட பாகத்தில் ஒருவர்.
ஓஹோ,
நீங்க பண்ண வேலை இருக்குதுங்க.
போங்க.
நீங்க தலைமையில வச்சதுனால்தான் எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா நடக்குது.
எப்படி?
உன் பொண்டாட்டி தலைமையில வச்சு நான் ஆடுறேன்.
ஆமா.
எங்க வீட்டுல பெரிய அதால ஒரு பிரச்சனை நடக்குது.
என்னடா
என் பொண்டாட்டிக்கும் காலையில என் அம்மாவுக்கு சண்டை.
என்ன?
அவ ஏமா ஏமா அங்க போய் அவகிட்ட சண்டை போட்டு கிடக்குற. அவன் நிலத்துல பாப்பால வேலை, எங்க வீட்டுல வேலை பாப்பாளா, அவகிட்ட ஏமா சண்டை போடுறேன்னு கேட்டதான். உன் பொண்டாட்டி தலைமையில வச்சு நான் ஆடுறடா,
நடவா போண்டாடி தலைமையில வச்சு ஆடுறாடா பையானே.
நீ வச்சு நான் ஆடுறதால அங்க பிறக்குது எல்லாம்.
ஏன் எங்க வீட்டுல?
ஓஹோ, அதனால
அதால உன் பொண்டாட்டி அங்க தலைமையில
நீ ஏன் பொண்டாடி கொஸ்டியா பேசுற?
இவ பேசுற எப்படி ஒத்தியா
அப்படி உங்க அம்மா பேசுறாங்களா?
பின்னா அது எந்த நேரத்துல சண்டை? காலையில 6 மணில இருந்து சண்டை வாங்குவாங்க.
நந்திகேஸ்வரா, என் தலை மீது கங்கை இல்லை என்றால் நான் பத்தி எறிந்து விடுவேன்.
எங்க ஓ
ஓ
என் அனலை தணிப்பதற்கு
தனிப்பதற்கு
தனிப்பதற்கு ஆஹா வச்சிருக்க.
கங்காதேவியை தலை மேல வச்சிருக்க. சதியிட பாகத்தில்
ஓஹோ
உமா பாரு
உமா மகேஸ்வரி.
மகேஸ்வரி மனைவி, பிள்ளை, முகம்,
எனக்கு 2 மனைவி தம்பி, 2 பிள்ளை, யானை முகம், பானை வயிறு, விநாயக பெருமான்,
ஏழு பாரதி
ஆஹா வடிவேலன்
அழகான வடிவேலு. எங்க குடும்பத்துல எந்த குறைபாடும் கிடையாது.
கிடையாது. போடா, அப்படித்தாண்டா இருக்கணும்.
ஏய் ரெண்டு பொண்டாட்டி மேல கங்கை, இடமாகத்தில் உமா பார்வதி, ரெண்டு புள்ள, ஒண்ணு பேர் விநாயகர் பெருமான், ரெண்டு பேர் முருக பெருமான்.
குடும்பம் இருந்தா அப்படித்தாண்டா இருக்கணும்.
அது மட்டுமல்ல, அதிகாரிகள் எக்கச்சக்கமானவர்கள்.
ஆ எப்படி மகாதேவா,
பேர்கள்
சம்போ மகாதேவா, சம்போ சிவசங்கரா.
ஹரே மகாதேவா சம்போ சிவசங்கரா
சம்போ சிவசங்கரா, சம்போ சிவசங்கரா,
ஹரே மகாதேவா.
சம்போ சிவசங்கரா.
சம்போ சிவசங்கரா.
பொண்ணு போட்டு எவன்
யார் அவன்? அவன் மட்டும் சிவகனுக்கு
பாப்பா வந்தா போதுடா உனக்கு. அப்படி இல்ல, என்னுடைய பெயரு ஓம் நமச்சிவாயம்
பெயர்
ஆஹா
ஓம் நமச்சிவாய.
சம்போ சிவசங்கரா.
சம்போ சிவசங்கர்.
அப்படி எந்த நேரத்திலும்
ஆஹா
அடியார்கள்
திருக்கைலாயத்தில் நாமத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்.
கைலாயத்தில் ஓதிக்கொண்டே இருப்பார்கள்.
ஆனால் அதிகாரத்தில் சொன்ன 63 நாயன்மார்கள், அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர்,
நாயன்மார்கள், கவாஸ்கர் திருவாசக மந்தர் திருநாவுக்கரசர்,
திருநாகரசர்
திருநாவுக்கரசர், அடியார்கள் எந்த நேரத்திலும் பக்தியில
ஆஹா அடியார்கள் எக்கச்சக்கம். நேற்று கூட 18,12,000 பேரும்.
கிரிவல சுத்தி வராங்க.
அட கால வைக்க முடியல போட ஒரு ஒரு மாதம் பொல்லாத அவஸ்தை.
என்னத்துக்கு சொல்ற?
ஆமா
கிரிவல பாதையில கால வைக்க முடியல.
வெளிவர முடியல.
ஆமா, எங்க பார்த்தாலும் கார் தான்.
கூட்டம் தான் எங்க பாரு.
ஆமா,
அந்த கூட்டம் பாதி காரு 3 மடங்கு ஆகுது. ஒரு ஆளுக்கு ஒரு கார் வருவாங்களே தெரியல. அது கைலாயனுடைய அமைப்பு இருக்க.
நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா, அப்படி இருக்க இந்த திருக்கைலாயத்தில் தம்பி
ஆஹா ஆ காத்து காத்து மூச்சு.
அப்படி இல்ல, இந்த அடியார்கள் சொன்ன அது மனிதனா இருந்தாலும்
ஆமா ஆமா,
இருந்தாலும்
அல்லது கடவுளா இருந்தாலும்
கடவுளா இருந்தாலும்
கடவுளா இருக்கும்,
ஒரு படை இருக்கணும்,
ஒரு படை எடுக்க இருக்கணும்,
படை இருக்கணும்,
இல்ல பணம் இருக்கணும்,
பணம் இருக்கணும்,
ஒரு பணம் இருக்கணும்,
நல்ல அறிவு இருக்கணும்.
எல்லா அறிவு இருக்கணும்.
அறிவிருக்க வேண்டும்.
ஏன் கேட்டா செல்வத்தில் சிறந்தவன்
குபேரன்.
என் மச்சான் இருக்காரு நாராயணன்,
நாராயணன்.
நாராயணன்
கொண்டாட்டிய மார்பிள வச்சிருக்கார்.
ஆமா
கண்டிப்பா
மகாலட்சுமி
ஆமா,
மகாலட்சுமிய
தேவைப்படும் பொழுது.
எடுத்துக்காரு.
அப்படியே சும்மா இறக்கி விட்டு லட்சக்கணக்கில் வாங்கிக்கிறார்.
ஆமா, ஆனா நான் பிச்சைக்காரன், வயிற்றுக்கு வழி இல்லாதவன்,
நீ எங்க பிச்சை வழி இல்லாதவர்.
வயிற்று
சுடுகாட்டு இருக்கிறவன். அதனால் செல்வத்தில் சிறந்தவன் குபேரன்.
குபேரன்
அவனை சிநேகிதனா வச்சுன்னு இருக்க.
கண்டிப்பா சண்டையில
சும்மா ஒரு பிறண்டா ஒரு பிறண்டா
தம்பி ஒரு 10 ரூபா கொடுப்போம், என்கிட்ட இல்லாத போது இருக்கின்ற போது எடுத்து கொடுத்துருவேன்.
கொடுப்பா இல்லாத போது கொடுத்துருவேன்.
அப்ப செல்வத்தில் அவனை நண்பனா வச்சிருக்கான்.
சிறந்தவர் குபேரன்.
கண்டிப்பா.
அப்படிதான்
ஆமா,
அது மட்டும் இல்ல, நல்ல
நல்ல மனுஷன் ஆட்டம் அவனுக்கு, நல்ல மனுஷன் ஆட்டம் புண்ணியமா
ஆமா எல்லோரும் அப்படித்தான்டா.
இன்னும் சத்து நாள் நல்லா
அட அதை விட அப்ப கல்விக்கு ஒருவன் வேண்டும்.
வேண்டும்.
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் இருக்கு. என்ன சொல்ற?
ஆமா
அப்ப கல்விக்கார் அழகில் சிறந்தவன் அந்த சுந்தரமூர்த்தி காகம தூதுன சென்றேன் திருவெண்ணநல்லூரில், திருவெண்ணநல்லூரில் அந்த சுந்தரதேவர் யாவரும் அறிய வந்திருந்தேன் நான் அப்பால் உண்டு.
சிறந்தவர்.
அந்த சுந்தரலியாகிய காட்சியை கண்ட சுந்தரமூர்த்தி நாயகன் நந்திகேஸ்வரா,
ஐயா,
ஐயா
ஏ
அப்ப அறிவில் சிறந்தவன் சுந்தரமூர்த்தி.
அந்த சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி
தம்பி ரொம்ப அழகா இருப்பான்.
ஓ, ஆமா ஆமா,
யார்? என் மகன் முருகனை போல்.
முருகனை போல்
முருகனை போல்
வாலிப வயது, இளமை பருவம், முருகனை போல் அழகு, அறிவில் சிறந்தவன், கல்வியில் சிறந்தவன்.
வாலிப வயது, பருவம், அழகு, சிறந்தவன் சிறந்தவன்.
அவனை தேர்ந்தெடுத்தான். அவன் என்ன செய்யறான்?
என்ன செய்யறான்?
வாலிப பருவம், ஒரு பெண்ணை பார்த்து திருமண ஏற்பாடு.
பருவம், பெண்ணை பார்த்து இது கல்யாணம்.
அவன் கொண்டாட்டி வச்சுட்டான என்ன பார்ப்பானா?
அதானா
அதனால் அவன் தாலி கட்டுற நேரத்துல நான் ஒரு சாமியாரா போனேன்.
நேரத்துல
சாமியாரா போய்
அப்படி போயிட்டு தாலி கட்டும்போது, டேய் சுந்தரா நின்றா நின்றா தம்பி,
ஏ சுந்தரா நித்ரா நித்ரா கல்யாணத்தா
ஓ
அவன் தாலி கட்டுவதை தடுத்து நிறுத்திய நல்ல புண்ணியவான்.
நீ நல்ல புண்ணியமா,
தாலி கட்டத்தை தடுத்து நிறுத்திவன் நல்ல புண்ணியவான்.
நல்ல புண்ணியமானா
தாலி அங்கங்க நம்ம கையில எடுத்து கொடுத்தா நல்லது நடக்குமான்னு எவ்வளவு பேர் வரங்க இருக்கிறாங்க, தவம் இருக்கிறாங்க.
எடுத்து கொடுத்து பாய்த்துறாங்க.
இவர் தாலி கட்டுவதை தடுத்து நிறுத்திய நல்ல புண்ணியவான்.
நல்ல புண்ணியம் தாலி எடுத்து கொடுத்து வாழ்த்து வருவாங்க.
தாலி கட்டுறதை தடுத்தவன் நல்ல
நிறுத்தா, தாலி கட்டாத, தாலி கட்டாத, நிறுத்துறா.
ஏன் கட்டாத நிறுத்து.
நித்ரா
அப்படி தடுத்தவன் நான்.
தாலி கட்டுறதை போய் தடுக்கலாமா? எவ்வளவு அது பாவம்.
எடுத்து கொடுத்து வாழ்த்துட்டு தான் வருவாங்க.
ஆமா,
எடுத்து நீ கொடுத்ததுனா தாலி கட்டி தான் நல்லது.
ஐயர் எடுத்து கொடுக்கிறார். அவன் தாலி கட்ட போறான். அந்த நேரத்தில் நின்றா நீ எனக்கு அடிமை.
நேரத்தில் நின்றா.
அடிமை.
ஓ, நீ நமக்கு அடிமை.
யாரு?
அந்த சுந்திரா எமக்கோ அடிமை.
சுந்திரா, நீ எனக்கோ அடிமை, உனக்கோ அடிமை தேவையா?
தேவையா?
நித்ரா எழுதுறா
நித்ரா.
ஏந்திரா.
ஆ ஆ
அப்படின்னு சொல்றான். அவனுக்கு எம்மா கோபம் இருக்கும், ஒன்னும் பேச முடியல.
கோபம் இருக்கும், முடியல.
ஏன்னா சாமியாரா இருக்கான்.
அதான் சாமி சொல்றியே,
சுவாமி என்ன அடிமை சொல்றிய, எதுனா சாட்சி இருக்கா?
சாட்சி இருக்குதா?
காய்ச்சிருக்கா
ஒரு ஓலைச்சுவடி எடுத்து கொடுத்தேன், அதில் இருக்கு இந்த சுந்தரமூர்த்தி இந்த அடியாருக்கு அடிமை
கொடுத்தார். ஆஹா அடிமை.
அடிமை.
எழுதியிருந்தது.
ஆஹா ஆ
அவன் என்ன செய்தான்?
என்ன செய்யலாம்?
இருந்த கோபத்தோட அந்த அக்னி குண்டத்துல போட்டு கொளுத்திட்டான்.
ஆ அந்த ஓம குண்டத்துல போட்டு கொத்திட்டான்.
எந்த சாட்சி இல்லை.
சாமியார இப்ப என்ன சாட்சி?
ஆ சாட்சின்னா
என்ன சாட்சி?
அப்ப செப்பேட்டு எடுத்து காண்பித்து
ஆஹா,
செப்பேட்டு காமிச்சு.
அது எழுதிருக்கு,
ஆஹா
எழுதிருந்தது
சுந்தரமூர்த்தி இந்த அடியாருக்கு அடிமை.
அடிமை
அடிமை.
பேச முடியுமா?
முடியாது.
முடியாது.
தாலி கட்டுவதை நிறுத்தி சிவ சிவானி வந்திருக்கிறான்.
நிறுத்தி சிவசிவானே எந்திரிக்கிறான்.
தம்பி, அவன் எழுந்தவுடன்
தம்பி
உடன்
என்னுடைய பேரின்பத்தை கொடுத்து பிறகு 2 பொண்டாட்டி கட்டி வச்சான்.
பேரின்பத்தை கொடுத்து ஓ ரெண்டு திருமணம் செய்து வச்ச.
வர்றா.
ஆமா,
ஆஹா அப்ப அந்த சுந்தரமூர்த்தி பரவாயில்ல.
யாருக்கு? சுந்தரமூர்த்திக்கு. நான் தடுத்து ஆட்கொண்ட ஊர் தத்தா குண்டூர், திருவெண்ணூருக்கு பக்கம்.
ஊர் தர்த்தார் குண்டூர் பக்கம்
பக்கம்
அப்ப அடியாருக்கு சென்று காட்சி கொடுக்கக்கூடிய கருணை வல்லல்.
அடியாராக சென்று கருட வள்ளல் வள்ளல் விடு
அவனை விடு, அவனை விடு.
விடு விடு.
விடு.
இந்த உலகத்திற்கே படியளக்கும் பரம கடவுள்
ஓ உலகத்துக்கே படி அளக்கும் பரமக்கடவுள் நீதான்.
யாரா?
நீதான்.
எனக்கு ஒருத்த போட்டியா உருவாவனா
ஆயாரு?
ஆஹா
அவனை விடலாமா?
அதான விடலாமா அவனா?
விடலாமா?
அவனை விடலாமா?
விடலாமா?
விடவே கூடாது.
அவன் யார்?
யாரு?
அந்த ஏற்பாகன் தன்னை நானும் பார்த்தேன். இந்த நீதி முனிவர்கள் வந்தேன் சொல்றேன். பல முறை காட்டி வந்து ஏண்டா என்னை போல் ஒருவன் இருக்கலாமா?
ஓ
அதான் இருக்கலாமா?
இருக்கவே கூடாது.
அது எப்படி?
எப்படி?
சிறிய நாடு, சிறிய ஊர்,
சிறிய நாடு, சிறிய ஊர்,
ஊரு
ஒரு 500 குடும்பம் இருக்கும்.
ஆ
இருக்கும்.
அவன் என்ன செய்தான்?
ஆ ஒரு அரசன், ஒரு
ஏற்பாகன் ஒரு அரசன் ஒரு தர்ம கொடியை நாட்டினான்.
நாட்டனா
தர்ம நாட்டினான்.
அப்படி நாட்டி யார் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கப்படும்.
நாட்டி படும்
யாரு வந்து எதை கேட்டாலும் கொடுக்கப்படும்.
தர்ம வல்லல்
உலகம் பூரா தண்டனை போட்டான்.
தண்டா போட்டான்.
சும்மா பாதி பாதி.
வழங்குறான்.
வாரி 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 கொடுத்து விடுகிறோம்.
இது எனக்கு தெரியாது.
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 என் பேர் இருக்கானே,
இந்த நாரதன்
நாரதன்.
அவன் பார்த்துட்டு இருக்கான்.
பார்த்துட்டான்.
அவன் வேற கையில வந்தான்.
கைலாயம் வந்தான்.
ஓ பெரிய தாத்தா,
ஓ பெரிய தாத்தா,
ஓ பெரிய தாத்தா, ஓ பெரிய
ஓ பெரிய தாத்தா,
என்ன படி அளக்குறீங்க?
தாத்தா,
யோ நீ என்ன படி அளக்கிற?
என்ன
படி அளகிற
பூலோகத்துல போய் பார்,
போய் போய்
போய் பாரியா.
ஒரு சிறிய அரசன் யார் எதை கேட்டாலும்
அரசன்
எதை கேட்டாலும் வாரி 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 கொடுக்குறோம்.
வாரி வாரி கொடுக்குறான்.
அவன் தாயா படி அளக்கும் பரம சிவம் அப்படின்னு என்ன கேவலமா பேசிட்டான்.
சிவா நீ கிடையாதியா?
உலக மக்கள் அவனதான் பேசுறாங்க.
யோ பெரிய தாத்தா, நீ படி அளகிறதுக்கே நீ தகுதி இல்லாத ஆள். போய் பூலோகத்துல பாரு, வாரி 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 கொடுக்குறோம்.
கொடுக்குறான்.
அப்படி கேவலம் பேசிட்டான்.
பேசான்
பேசிட்டான்.
அவனை விடலாமா?
விடவே கூடாது.
உடனே என் தபோ சிவபெருமான் வேடத்தை கலைத்து ஒரு சாமியாரை போல்,
உடனே
போய்
சாமியாராக அடியார் போல்
ஒரு அடியாரை போல் அவன் நாட்டுக்கு அப்படி போறேன்.
அப்படியே சாமியாரா வேஷ்டி காய் வேஷ்டி கட்டிக்கின்னு கோட்டை கட்டல கட்டிக்கின்னு.
ஆமா, சம்போ மகாதேவா, சம்போ சிவசங்கரா, காலகண்டா திருநேத்திரா,
ஆஹா சங்கரா,
திருநேத்திரா
மால்பன் சூல கபாலா,
நீயே இந்த சிவபெருமான பக்தி சொல்லி போற.
நானே பேசிட்டு போறேன்.
ஆஹா பார்த்ததும் சுவாமி
அவன் என்ன பார்த்ததும் பாருங்கள் சுவாமி, பாருங்கள் சுவாமி,
சுவாமி
பாருங்க சாமி.
ஆமா ராஜ மரியாதை.
ஆஹா ஆ கால் மேல் போட்டு உட்கார்ற
அப்படி போய் அப்படி சும்மா கால் மேல் கால் இட்டு உட்கார, புலித்தோல் ஆசனம் இட்டு
உக்காருங்க.
இட்டு பார்த்ததும் உட்காருங்க.
என்னை பார்த்ததும் உட்கார் சுவாமி, அடியாருடைய பாதம் பட்டது, நான் செய்த புண்ணியமோ என் நாட்டு மக்கள் செய்த புண்ணியமோ பெருமையா பேசுறான்.
பட்டது நம்மளுக்கு புண்ணியமோ புண்ணியமோ பேசுறா
பேசுறான்
அழைப்புலாம் நல்லா இருக்கு,
இருக்கு
இருக்கு பாப்போம்.
சரி இவனை பார்ப்போம் அப்படி உட்கார்ந்து.
பாப்போம்.
சுவாமி என்ன காரணம்?
சாமி
என்ன காரணம்?
அப்பா இது என்னடா கொடின்னு கேட்டேன்.
இது என்னப்பா கொடின்னா
கேட்ட
தர்ம கொடி.
தர்ம கொடின்னு கொஞ்சம்
இது தர்ம கொடி.
யார் எதை கேட்டாலும்
யாரு எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கொடி.
அப்படின்னு சொல்றோம். அப்பா எதை கேட்டாலும் கொடுப்பியா?
எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன்.
எதை கேட்டாலும் கொடுப்பியா?
தருகிறேன்,
நான் எதை கேட்டாலும் நான் கொடுக்கிறேன்,
சுவாமி நீ எதை கேட்டாலும் கொடுக்கின்ற.
கொடுக்கின்றேன்.
கொடுக்கின்றேன்.
யார் பாக்கா உன் பொண்டாட்டியே என் கூட அனுப்பு.
ஏற்பாகா ஏய்
எதை கேட்டாலும் கொடுக்கின்றேன். ஏற்பாகா, ஆனா உன் பொண்டாட்டி என் கூட அனுப்பு.
ஏற்பாகா இது சாமியார் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க.
ஏய் அனுப்புடா.
சாமியாருக்கு இது தேவையா?
இது என்னடா கொடி?
இது தரும கொடி கொடுக்கணும்.
யார் எதை கேட்டா?
கொடுக்கக்கூடிய கொடி.
அப்ப உன் மனைவி என்னோட அனுப்பு.
பொட்டாட்டிய போய் கேட்கறது.
நான் அப்படி கேட்டேன்.
ஆமா, எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கொடி.
அவன் என்ன செய்தான்?
அதானா
உடனே என் வாயை மூடுவதற்குள் அவன் மனைவி அழைத்து சாமியாரோட போடி
உடனே மூடுவதற்குள் அழைத்து ஓ இந்த சாமியாரோட கோடி.
அப்படி கூட்டி அனுப்புறான்டா.
ஆறா
ஆஹா பார்க்கலாம்.
நானும் இவனை பார்க்கலாம். அப்படி கையை பிடிச்சேன், கட்ட கட்ட இழுத்து வரேன்.
ஈத்து வர
அந்த வீதி வழியா போகும்போது எல்லா மக்களும் பார்த்தார், நம் நாட்டின் மகாராணி ஒரு சாமியார் கூட்டி போறானே.
பார்த்தா இந்த மகாராணி.
அதானே
அதானே
சாமியார என்ன மந்திரம் பண்ண, என்ன மாயம் பண்ண,
அதானே
எங்க ஊர் ராணியம்மா விட்டு மாறிட்டான்.
என்ன தவாலாயத்த தூக்கிட்டா தண்டாயத்த என்ன அடிக்க வரான்.
பாலாயத்தை தண்டாயத்தை அடிக்க வரான்.
ஒரே ஓட்டம் ஏற்பாங்க அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு உங்க வீட்டு உங்க ஊரு ஜனங்களை விட்டு என்ன உதைக்க பாக்குறியா?
ஒரே ஓட்டம் ஏற்பாடா அனுப்பிட்டு உங்க ஊர் மக்களை விட்டு அடிக்கிறியா?
டேய் தர்ம கோடிய புடுங்கடா சாமி இரு என்னை யார் யார் தடுத்தாங்கன்னு அது என்னை தடுத்தவனை எடுத்த வாளாயுதத்தால் வெட்டி வீசி எறிந்து விட்டான்.
புடுங்கடா. இரு. தடுத்தாங்களோ வாளாயத்தை வெட்டி வீசி எறிஞ்சு விட்டான்.
வீணா பின்னு
சாமி யாரும் தடுக்க மாட்டான், என் பொண்டாட்டி கூட்டி போ
தடுக்க மாட்டாங்க. நீ கூட்டி போ.
கூட்டிட்டு போ.
அப்படின்னு சொன்னான். நான் கூட்டிக்கின்னு அப்படி இப்படி மண்ணில் பாடி வழியா அப்படி போயிட்டு ஆழம் விட்டு திரும்புறேன்.
மணலப்பாடி வையா போயிட்டு அப்படி ஆள முட்டி அப்படி மெயின் ரோட பிடிக்கிற பார்த்தான்.
அங்கு பார்த்தான், என்னடா இது, நம்ம தேவதானம் பேட்டில் தான்
என்னடா
பொண்ணு கொடுத்தோம்
நம்ம இந்த வீட்டு பிறந்த பண்ண கொடுத்தோம்.
அங்க கொடுத்தோம், இப்போ ஒரு சாமியாரோட போத இவன் என்ன மந்திரம் பண்ணிருப்பான்?
போத ஏதோ மந்திரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏ சாமியார, இது எங்க ஊரு பொண்ணு, நீ எப்படி கூட்டி போலாம்?
சமையலே நீ எப்படி குடி போலாம்?
அவன் பூரா தடி தாம தூக்குறான்.
போக்குறான்.
தடி சும்மா தடி தாம்பு ஈட்டு கத்தி எல்லாம் தூக்கலாம்.
மீண்டும் ஓடியாரா.
ஆஹா என்பாங்க அனுப்பிட்டு
ஏன் அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு உன் மாமியார் வைத்த சனங்களை வச்சு என்ன ஒதுக்க பாக்குறியா?
என்னை ஒதுக்கிறடி கொடுக்குறா.
டேய் தர்ம கொடி புடுங்கடா அப்படின்னு சொல்றான். சர சரன்னு வந்தான்.
வந்தோம் தடுத்தோம்.
எவன் தட்டானோ அவனையும் வெட்டிட்டான்.
மொத்த பேரு மாமியார் வீட்டு ஜனம் மொத்தத்தை வைத்தான்.
சுவாமி, இனிமேல் யாரும் தடுக்க மாட்டான்.
தடுக்க மாட்டார்கள்.
தடுக்க மாட்டாங்க.
என் மனைவியை
இட்டு போ
திரும்ப
அதை கலக்கம் இல்லாமல் அனுப்பி வைத்தான்.
இல்லாமல் ஆஹா வைத்தார்.
ஒரு அடி வைத்தான். என் மகா
என்பதா நின்றா
உன் தர்மத்தையும் உன்
தர்மத்தையும்
தர்மத்தையும்
பக்தியையும்
பக்தியும்
பக்தியம்
இந்த பரம கடவுள் மெச்சினேன் அப்படி என்று ரிஷப வாகனத்தில் உமா மகேஸ்வரியோடு அண்ணவனுக்கு காட்சி கொடுத்து அவன் தான் 63 நாயன்மார்கள்
காட்சி கொடுத்து
நாயன்மார்களில்
இயற்பிக நாயனார்.
இயற்கை நாயனார்.
இயற்கை நாயனார்.
அது மட்டுமல்ல, இந்த இரு நாட்டு குடிமக்களை வெட்டனாம்பா எல்லோருக்கும் திருக்கைலாயம் சொர்க்க பதவியை கொடுத்து அடியாருக்கு சென்று காட்சி கொடுக்கக்கூடிய கருணைவல்.
ஆஹா, என்ன பாரு சொர்க்க பதவி அடியார்கள் சென்று
கருணைவரன் இன்று
ஆனால் இன்று எல்லோருக்கும் காட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு என்னுடைய மனம்
காட்சி கொடுக்கணும். மனம்
என்ன
சக்தி இல்லையே,
சிவன் இல்லை,
ஆஹா, சிவன் இல்லை,
சிவம் இல்லை,
சிவம் இல்லையே,
சக்தி இல்லை.
சக்தி இல்லை.
இல்லை.
இருவருமாக அமர்ந்து எல்லோருக்கும் காட்சி கொடுக்க வேண்டும்.
வந்து
காலதாமதம் இல்லாமல் உமா மகேஸ்வரி அழைத்து வாருங்கள்.
உமா பார்வதி தற்போ.
கண் தெரியல மாமா. கண் தெரியல அக்கா அக்கா பாரு மாமா, அக்கா பாரு. கண் தெரியலையா? ஏன் போன் பண்ணு? என்ன ஏன் போன் பண்ணு? யாருக்கு போன் பண்ணு? போன் பண்ணு.
வேஷமா இந்த பாருங்க, வேஷம் நல்லா இருக்குது. எல்லாம் வந்து நாடகம் வந்து நேச்சா. ஆமா
கூட
ஆமா, யாரும் பொம்பளைங்க பாருங்களா வந்து இந்த பக்கத்துல
டீ வாங்கிறதுக்கு வெங்கடேசனை பார்த்து வந்தாங்க.
வேணாம்.
டீ கொடுக்கூடாது, ஒரு நேரம் இருக்கக்கூடாதுங்க, கம்முன்னு இருங்க.
ஆமா, உங்களும்
குடிச்சா பாரு, பிடிக்கலாம், ஏற்றி போய் நேரம் ரெண்டு போகிறாங்க. சூரவாசக்காரன் என்னமோ கதை பேசுறீங்களா? உங்களுக்கு போய் டீ கொடுத்துருங்கிறீங்களா? கேட்டு பார்த்தா கூட
நான் போய் கேட்டு வாஜா சேகர் சேகர்
கேட்டு தான் வந்தேன் நான் போய். குடிச்சா பாரு, பிடிக்கலாம், ஏன்னா ஏற்றி போகிறாங்க. சூரவாசக்காரன் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி சொல்லலாமாவா?
அது நீங்க இங்க பேசின்னு இருந்தீங்க, அதை கேட்டு தான் இருந்தாலும்
தப்பு தான் திட்டம் வந்து
என்ன பேசி என்ன பேசணும் நாங்கள்?
சொன்னேன். இல்ல இல்ல பேசுனீங்க,
இதெல்லாம் வந்து மனசாட்சியோட பேச மாட்டாங்க யாரும்.
என்ன பேசணும் நாங்கள்?
ஒண்ணும் இல்ல, இங்க சொல்றேன் நானு.
பேசின்னு இருந்ததை பார்த்துட்டு அவன் சொன்னான்.
ஏங்க நாங்கள் என்ன பேசணும்? முடிஞ்சு போன நேரத்தை சொல்கிறோங்க. ஏன் பேசும்போது எப்போ கேட்க வேண்டியது தான் எங்களை?
நான் சொல்றேன்ப்பா, ஆட்டை பார்க்கறேன்
அந்த மாதிரி ஏன்னா அந்த மாதிரி பேசினா பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பேசினா நான் என்ன பேசணுங்க?
யாரு இங்க பாரு, நீங்க எப்ப பார்த்தாலும் பேசினே இருக்கிற நீ
பாரு புள்ள பாரு.
என்ன பேசணும் நாங்கள்?
உன்னை பார்த்துட்டு தான் அந்த வார்த்தை சொன்னான்.
என்னை பார்த்து மாமா, என்னை பார்த்து அந்த ஆள் பேசணுமா?
பாருங்களா போன்னு சொன்னான். ஒன்னு ஏ இந்த வார்த்தை சத்தியம் பண்ணி இல்லைன்னு
நீ சொன்னதான் கேட்டேன். என்னய்யா
என்ன கேட்கறேன்.
சத்தியம் பண்ணு.
ஆமா ஆமா,
அம்மா ஏன்பா பேசுற நீ? இனிமேல் யோக்கிய மாதிரி நான் அயோக்கிய மாதிரி பேசுறேன்னு நான் கேட்டுதான் உட்காந்து
அது பாரு
என்ன கேட்டு உட்காந்துக்கிறீங்க?
பேசினே இருந்தப்பா நீ.
நான் என்ன சொன்னேன்? ஏன்னா ஒரு கேட்டதுக்கு என்ன சொன்னேன்?
ஐயோ நான்
ஏன் மாமா இது சின்ன நாடகம் மாமா, சின்ன நாடகம் பொறுமை தான் அவர் சொல்ல சொல்ல அது
இது அவரே சொல்ல சொல்லு, பேசிங்க இல்லைன்னு சொல்ல சொல்லு, இங்க இருக்கிறவங்களை சொல்ல சொல்லு.
என்ன நாங்கள் அகராதியை பேசணுமா?
குடும்பம் ஏமாமா
அகராஜே நீ நல்லது பேசுறப்பா, அதை நான் தப்பு சொல்லல. பேசி நீங்க குடிச்சா பாருங்களா போங்கன்னு சொன்னதும் உண்மை.
கேட்டா வச்சு பாரு வந்து ஆப்பா.
அந்த வார்த்தை அந்த ஆள் சொல்லலாமா?
அதுக்குள்ள பெருமா சொல்றேன்,
ஏங்க இருங்க பொறுமையா நாங்கள் நாடகம்
அது நீங்க சும்மா பேசினே இருக்கலாமா?
சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டேறப்பா நீ.
சும்மா பேசினே இருக்கலாமா?
நான் சும்மா பேசவே இல்லை. இப்போ சொன்னார் கேட்டுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்? என் மாமா இது சின்ன நாடகமா பொறுமையாக தான் ஆடுவாங்க நான் சொல்கிறேன்னு வச்சுக்கேன். குடிச்சா பாரு குடிக்கலாம் ஏன் போன்னு சொல்லலாமா? ஏம்மா கலாட்டுறான் பாரு, போய் பார்த்துக்க. ஏம்மா கலாட்டுறான் பாரு பண்ண
என்ன குதிக்கலாம் தான் உன் வேலை பையன் வந்து.
அது என்ன பேச சும்மா பெருமாள நீங்களே ஏன் பேசுறீங்க?
முதல் வைக்கலாம். வசூல் பண்ணால் முதல் வைக்கலாம்.
நம்ம.